வணக்கம் முருகன். மாட்டினுடைய கோமியத்தை அரசியல் பொருளாக அரசியல்வாதிகள் இப்போது உருவாக்கியிருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். நேற்று அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக ட்ரம்ப் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். இந்தியா சார்பாக அமெரிக்க அதிபருக்கு மாட்டினுடைய சிறுநீரம் பரிசாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் 80 வகையான நோய்களுக்கு மருந்து என்று இந்தியரால் கூறப்படுகிறது மாட்டினுடைய கோமியம். அதே போல அமெரிக்கா சார்பாக மாட்டினுடைய இறைச்சி இந்தியர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் 100 வகையான நோய்களுக்கு சிறந்த உணவாக மாட்டினுடைய இறைச்சி விளங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காக்காரங்க சொல்லியிருக்காங்க. இப்படி நான் குறிப்பிட்டது ஒரு காமெடிக்காகத்தான். இந்தியர்களுடைய மூட நம்பிக்கை உலக அளவில் சிறப்புற்று விளங்குகிறது. அப்படிதான் நேற்று மாட்டினுடைய கோமியத்தை சிறப்பு பொருளாக, விவாத பொருளாக இந்தியர்கள், இந்திய அரசியல்வாதிகள் ஆக்கியிருக்கிறாங்க. மாட்டினுடைய கோமியம் உண்மையிலேயே புனிதத்தன்மை வாய்ந்தது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியர்களால் மாட்டினுடைய கோமியம் சிறந்த ஒரு புனித பொருளாக கருதப்படுகிறது. ஆயிரக்கணக்கான வருஷமாக இந்தியர்களால் மாட்டினுடைய கோமியம் சிறந்த பொருளாக கருதப்படுகிறது. வீடு கிரகப்பிரவேசம்னா அதற்கு முன்பாக முதல்ல வீடு முழுக்க மாட்டினுடைய கோமியத்தை தெளித்து அதை கொண்டாடுவாங்க. அடுத்ததாக வீட்டில் ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி, புனித நிகழ்ச்சி நடைபெற்றாலும் மாட்டினுடைய கோமியம் பயன்படுத்தப்படுவார்கள் இந்தியர்களால். அதே போல ஊர் மக்களால் பண்டிகை ஏதாவது கொண்டாடப்பட்டால் அந்த இடத்திலும் மாட்டினுடைய கோமியம் பயன்படுத்தப்படும். இப்படி மாட்டினுடைய கோமியம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளால் இந்தியர்களால் புனிதமாக கருதப்படுகிறது. இது ஒரு கிருமி நாசினி அப்படிங்கிறது விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்படுகிறது. சரி, இந்த மாட்டினுடைய கோமியத்தை இந்துக்கள் தங்களுடைய பேட்டன் ரைட்ஸாக கொண்டு வந்தா கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. இந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டா இந்தியாவில் RSSும் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இந்தியா இந்துக்கள் அப்படின்னு ஒரு முகவரியை அவங்க வச்சிருக்காங்க. இதை இந்துக்களுடைய பேட்டன் ரைட்ஸாக கொண்டு வந்தா கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. பஞ்ச கோமியம் அப்படின்னு சொல்றாங்க. மாட்டினுடைய சாணம், மாட்டினுடைய கோமியம், பால், தயிர், மோர் இதையெல்லாம் கலந்து அஞ்சையும் கலந்து சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது, எதிர்ப்பு சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இதையும் சில புத்திசாலிகள் இந்தியாவில் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும்னா, சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்தான அந்த கதையா IITயினுடைய இயக்குனர் அவர்கள் தான் பஞ்சகாவியம் சாப்பிடுவதாகவும் மாட்டினுடைய கோமியத்தை IITயில் ஆராய்ச்சி, விஞ்ஞான ஆராய்ச்சிக்காக பயன்படுத்தப்பட போவதாகவும் எந்த வகையான மருத்துவ குணங்கள் இதில் இருக்கு அப்படிங்கிறதுக்கான உண்டான ஆராய்ச்சி தொடங்க இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. அந்த இடத்துல தான் இந்த சர்ச்சை நேற்று ஸ்டார்ட் ஆகிருக்கிறது. ஒரு சிலர் உடனடியாக அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே அதற்கு அவருடைய பேச்சுக்கு ஆதரவாக ஒரு சிலர் அவர் கூறியது சரி, அவருடைய ஆராய்ச்சி ஐஐடியில் தொடரணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி தொடரணும்னு கூறவங்க பாரதிய ஜனதா கட்சி மற்றும் RSS சேர்ந்தவர்கள். அவரை பதவியிலிருந்து நீக்க வேணும்னு சொல்றவங்க திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் திக கட்சியினர். அவர்களை பதவி நீக்கணும், அந்த இயக்குனரை பதவி நீக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனை பெருசானதுக்கு காரணம் அந்த ஐஐடியினுடைய இயக்குனர் பேசுனதெல்லாம் கிடையாது. பாரதிய கட்சியினுடைய தற்பொழுதைய பரபரப்பான தலைவராக இருக்கின்ற, தமிழக தலைவராக இருக்கின்ற thamilisai சவுந்தரராஜன் இதை கையில் எடுத்து 80 வகையான நோய்களை குணப்படுத்தக்கூடிய சக்தி மாட்டினுடைய கோமியத்துக்கு இருக்குன்னு சொல்லி ஒரு அதிரடியான ஆராய்ச்சியை வெளியிட்டதுதான் இதற்கு காரணம். இது உண்மையிலேயே ஒரு மூட நம்பிக்கை. இந்துக்களுடைய வாக்குகளை நோக்கி இந்த கல் வீசப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் உடனடியாக எதிர்வினையாற்றி கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. டிவியில விவாத பொருளாக நேற்று இதுதான் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதுல கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா மக்கள் தான் பாவம், ரெண்டு பேருக்கு நடுவுல சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறாங்க. கொரோனா நேரத்துல பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஆளுங்கட்சியை சேர்ந்த எம்பி ஒருவர் தன்னுடைய உடல் முழுக்க மாட்டினுடைய சாணத்தை பூசிக்கிட்டு கொரோனா வந்து வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மாட்டு சாணத்தை பூசிக்கிட்டா கொரோனா வராதுன்னு சொல்லிட்டு அதை வீடியோ படம் எடுத்து டிவியில ஒளிபரப்பியிருந்தாங்க. அந்த நபர் எம்பி ஒளிபரப்பியிருந்தாரு. அதன் தொடர்ச்சியாக சமூக யூடியூப் போன்ற சமூக ஊடகங்களையும் அந்த வீடியோ ஒளிபரப்பப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மிகச்சிறந்த சில விஞ்ஞானிகள் அப்படிப்பட்ட நடவடிக்கை மேற்கொண்டார்கள். மாட்டினுடைய கோமியம் உண்மையிலேயே ஒரு புனிதத்தன்மையெல்லாம் எதுவுமே கிடையாது. மாட்டினுடைய உடல்ல அனைத்து ஜீரண சக்தியெல்லாம் முடிஞ்சு வெளியே வர ஒரு கழிவுப் பொருள் தான் மாட்டினுடைய கோமியங்கிறது. அதே போல ஒவ்வொரு உயிரினத்திற்கும் கழிவுப் பொருள் வெளியே வரும். அப்படி மாட்டினுடைய கழிவுப் பொருள்ல இருந்து வெளியே வர்றது தான் ஜீரணத்திற்கு வெளியிட பொருள் தான் மாட்டினுடைய கோமியம். அதுல எந்த விதமான புனிதத்தன்மை கிடையாது. அதை குடிச்சா எந்த விதமான உடல் உபாதைகளும் ஏற்படாது. கண்டிப்பா சில மனித உடலுக்கு கெடுதல் விளைக்கிற சில பாக்டீரியாக்கள் அது இருக்கலாம். அதற்காக அது குடிச்சா எதுவும் ஆகலைங்கிறதுனால அது புனிதத்தன்மை அப்படின்னு சொல்லிவிட முடியாது. சரி, இந்த மூட நம்பிக்கையை வச்சு பாரதிய ஜனதா கட்சி வட மாநிலங்களில் ஓட்டுகளை பெற்றதை போல தமிழகத்திலையும் கோடு உண்ட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இதை வெளியிட்டிருக்கிறாங்க. இது இந்துக்களை, அதாவது இந்துக்களுடைய புனித விலங்காக பசு பார்க்கப்படுகிறது. அப்படி இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் உண்டு பண்ணி இந்துக்களுடைய ஓட்டுக்களை ஒருங்கிணைக்கும் முயற்சியில தான் பாரதிய ஜனதா கட்சி ஈடுபட்டிருக்கிறது. மொத்தத்துல மாட்டை வச்சு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல அரசியல் பண்றாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.